ஃபுல்லாக அடிக்கும் சில்வர் புறங்க. இந்த கேன் ஃபுல்லாக அடிக்கும்.
அது எத்தனை லிட்டர் can ஐயா? உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் வல்வெட்டித்துறையில் வந்து ஆதிகோயில், அதாவது வந்து ஆதிகோயில் மீன் சந்தையெல்லாம் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கன நாளைக்கு பிறகு நாங்கள் அந்த மீன் ஏலம் போகிறத வந்து பார்க்க போகிறோம். அதாவது வந்து இன்றைக்கு இப்போ இங்கே அதாவது யாழ்ப்பாணத்துக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கணக்கு கோயில்கள் வந்து கொடியேறி சில கோயில்கள் வந்து திருவிழா முடிஞ்சுது. அதே மாதிரி இப்போ வந்து வெல்ற கோயில் வந்து கொடியேறி இருக்குது. இப்போ மீனோட விலை வந்து என்ன மாதிரி போகுது அப்படின்றத தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வா வீடியோக்குள்ள போவோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவு தாங்க. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 7:20 ஆகுது. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் வந்து சந்தை வந்து கூடிடும். அதாவது சரியாக 7:30க்கு வந்து சந்தை கூடும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா இப்போ தான் வந்து அந்த கீழே வந்து மீன் போட்டு விற்கல தானே, அதுக்காண்டி கீழே வந்து தரப்பால் எல்லாம் போடினோம். பார்ப்போம் சந்தை வந்து 7:30க்கு கூடின பிறகு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். அம்மாவுக்கு என்ன பேரும்மா?
அம்மாவுக்கு நான் வடிவக்காண்டா கூப்பிடுறோம்.
என்னம்மா?
வடிவக்காண்டு கூப்பிடுறது சும்மா சொல்லுக்கு சொல்லிட்டு.
ஆ, அப்போ இங்கே வந்து வடிவக்காட்டு கேட்டால் காட்டினு தானே உங்களோட சுதாகர் அண்ணா.
ஓ, நீங்கள் சுதாரணாண்டா சரி. ஓ,
சுதாகர் அண்ணா, ஓகே. என்னென்ன கருவாடு உங்கள்ட்ட இருக்குது?
எல்லாம்.
எல்லா கருவாடும் இருக்குது.
ம்.
இப்போ நார்மலாக இருக்கா சொல்லுவீங்களோ என்னென்ன கருவாடு என்ன விலை போகுதுன்றக்கா சொல்லுவீங்களோ குரணைக்காம?
அது குறநக்கையில் அது தம்பி மீனுக்கு தந்த சைஸும் இல்லை.
ஆ,
30,000 போகும், 40,000 ரூபா போகும். திரியாப்பற கருவாடு 25,000 போகும்.
கட்டாப்பாறை எவ்வளோம்மா போகுது?
அதான் சொல்கிறேன், அதைத்தான் சொல்கிறேன்.
அதே தெரியா பாறைன்றதா?
ஓ,
சாரியா, எனக்கு தெரியாது. நெத்தலி கருவாடு இப்போ எவ்வளோ போகுது?
நெத்தலி கருவாடு பல மாதிரியும் போகுது. 1500 ரூபா போகுது, 2000 ரூபா போகுது, 2500 ரூபா போகுது. மீன் சிறுசு பெருசு.
ஓ, இப்போ என்ன மாதிரி அம்மா அந்த கோயில் கொடியேறி இருக்கபடியா அந்த மீன்களோட வெளியில் என்ன மாதிரி குறைய போகுதோ இல்லாட்டி என்ன மாதிரி?
அது வியாபார பிஸ்னஸ் மாதிரி நிற்கணும் தானே, அதை தங்களுக்கு கட்டுமானப்படி எடுக்கணும்.
ஆ, அதால் கொஞ்சம் பரவாயில்ல. என்ன இப்போ நல்லூர் முடியுது, முடிஞ்சுது.
ம்.
இப்போ வல்ற கோயில் கொடியேறிட்டு தானே.
இப்போ ரெண்டு வெயில்ல இது ரெடி ஆயிடும் இந்த கருவாடு. ஓகே, நன்றி அம்மா.
தள்ளி போ, தள்ளி போடு, தள்ளி போடாங்க. இடம் கிடாக்கு. இந்த அங்க போடுடா வசந்த, இந்த மீன்களை வசந்த இதுகளை எடுத்து அங்க போடுறா.
தம்பி கலந்து.
சொல்ல மிளகையா சொல்லு மேல.
சனம் கொண்டு பார்த்தீங்க.
இப்போ வந்து இந்த பாறை மீன் பார்த்தீங்கன்னு சொன்னா 21,500 வரைக்கும் கேள்வியில போய் கொண்டிருக்கு.
இது என்ன மீனம்மா? இது எல்லாமே உள்ள மீனா?
இந்த எவ்வளோத்துக்கு தீர்ந்துருக்கு? 11,000 கேட்டது இல்லை. எவ்வளோத்துக்கு அம்மா போயிருக்கு?
7500, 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
8500.
8500. 8500.
8500.
7500. 7500.
8500.
8500, 8500, 8500, 8500, 8500, 8500, 8500, 8500, 7000, 7000, 7000, 7000, 7000, 7000.
5000, 5000, 5000, 5000, 5000, 5000, 5000, 5000, 5000, 500, 5500, 6000, 6000, 6000, 6500, 6500, 7000, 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 7500, 7500, 7500, 7500, 7500, 7500, 7500,
ஆயிரமா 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 ஆயிரமா. சுட்டாப்பா சுட்டாப்பா, இது 50 போடு. நான் கூறுறேன்.
கூட்டு கொர்ற பாடு.
ஒன்பதாயிரமா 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 ஒன்பதாயிரமா.
8,500. மோகன், 10,000 தான் தருவேன். இல்ல இல்ல, அது 10,000த்துல ஒரு சாம் குறைஞ்சா தர மாட்டேன். இவ்வளவு மீன் மலிவா. 300 400 ரூபா பிள்ளை இல்லை மீன் கிலோ. என்ன ஆகும்? 8,000 10,000 வேண்டாம், ஆயிரம் கொடுங்க. 10,000த்துல ஒரு சாம் குறைஞ்சா தர மாட்டேன். அது மீன் சார், நீங்க வந்து படியா பாருங்க. ஜோயா சார், ஊரே கொடுங்க.
2100, 2100, 2100, 2100, 2100, 2100 காணுமா மீன? 2100 கறிவேற 2100, 2100, 2100.
ஒன்னாயிரமா, ஒன்னாயிரமா, 1200, 1200, 8200, 8200, 8200, 8200, 8200, 1500. நீ அப்பானே அந்த ஒட்டி எடுத்து எனக்கு வரியா? 1500, 1500, இல்ல, 8500, 8700, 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 8700.
3100, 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 3100. கேட்க மாட்டேன். ஏய் அருணாகா, இது எடுங்க. நீங்க போடுற கிடக்கங்க. என்னடா ஒரு
லட்சம், 25 லட்சம், 30 லட்சத்தை இன்னைக்கு இன்ஜின் இந்த பெருமை தெரியுமா? 11 லட்சத்தி சொச்சம், 12 லட்சம் போனது. அப்ப போட்டு இந்த பெருமை 8 லட்சம். இப்படி விலை இந்த பெருமை. இனி விலையெடுத்து சீராக்கு அது இதாண்டு இங்கதான் மரக்கறி. இந்த அதுல மரக்கறி சந்தை, இங்க மீன் சந்தை. இப்ப அவங்களுக்கு என்ன வேணும்? இறால்ல இருந்து நண்டுல இருந்து இந்த அடுத்த கொம்பனி இருக்கிறாங்க. அதுல நண்டு கொம்பனி, அந்த நண்டு கொம்பனி போன நீங்க இந்த இதுல பக்கத்துல அவன் வந்து சைனா கேத்துற மீன் எல்லாம் எடுப்பான் விலைக்கு.
ஆமாம். ஆ ஓ தெரியும்.
கிளி மீன் சொல்லி ஓ கிலோ வந்து 3000 ரூபா.
அந்த கிளிமீன் மதிப்பே இல்லாம இருந்த ஒரு காலம்.
அது நாங்க வீசுறது, வீசி தான் நாங்க பிடிக்கிறது.
ஒரு காலம் அந்த கிளிமீன் எடுத்தா எடுக்க மாட்டாங்க, ஏன்னா டேஸ்ட் இல்லைன்னு சொல்லி.
இங்க வந்து எங்கடியாக்கள் அதை விரும்பி சாப்பிடுறதுல அது பச்சை தண்ணி மாதிரி இருக்கும்.
பச்சை தண்ணி மீன் உண்டு.
ஆனா நம்மள மீன் சத மீன் தான். அப்ப இறக்கினஞ்சு எடுக்க ஆக்கள் இல்லாம இருக்கு. அப்ப இவங்களும் சில நேரம் கூடுதலா பட்டா மீன் இந்த விலை 50,000 அவன் அள வண்டியான் பிறகு.
குறைஞ்சிரும்.
அப்ப அப்படித்தான் படையக்குள்ள இன்றைக்கு பேர் பிள்ளையார் சவுட்டியான், நேற்றும் பிள்ளையார் சவுட்டி, இன்றைக்கும் ஏதோ இது மீன் சரி
நீங்க போன என்ன கடலுக்கு?
போனாங்கல்ல. இன்றைக்கு அம்மா இன்றைக்கு எங்கள மீன் வந்து 10,000 ரூபா கொடுத்த மீன் தான்.
உங்கள்ட்ட எவ்வளவு போனது மீன்? எவ்வளவு
அதுல எண்ணெய் காசு போவா, நீ அது ரெண்டு போவா, ஒரு 8, அதுல 8ல 8 3 7 ரூபான்னு வைங்க, 7,000 ரூபா மிஞ்சிட்டு 7,000 ரூபால அதுல 4 பிரிச்சு ஒரு பங்கு தான் எங்களுக்கு தருவாங்க.
1250 ரூபா.
ஓ அந்த 7,000த்துல ஓ அப்படிதான் வரும்.
எவ்வளவு வருதோ அதுல நாளா பிரிச்சு இருப்பாங்க.
ஓ 4 பிரிச்சு ஒரு பங்கு வரும். அப்ப அதை கொண்டு நாங்க என்ன செய்யறது? அரிசி வேண்டணும், புளி வேண்டணும், வெங்காயம் வேண்டணும், அது வேண்டணும், இது வேணும்டா. நம்மளோட வருமானத்துக்கு ஏற்ற வாழ்க்கையை தான் நாங்களும் வாழணும். இப்போ அதை விட அதிகமா பணம் கிடைச்சா தான் நாங்கள் அப்பப்ப ஏதாச்சும் ஒரு இறைச்சியை கிறைச்சியை வேண்டி காட்டுவோம். மற்றபடி எந்த இதுவும் கிடையாது.
இல்ல இந்த இடத்துக்கு ஐயா அண்ணே எவ்வளவு எந்தெந்த இடத்துல அந்த மீன் ஆக்கள் எடுக்க வருவீங்க? ஓ
வியாபாரிகள் வந்து யாழ் மாவட்டம், அதாவது இப்ப கள்ளியங்காடு, புத்தூர், ஆவரங்கால், இப்படி மற்ற கார்னர், மற்ற காக்கத்தீவு, அங்கேருந்து எல்லாம் வருவாங்க.
இது இப்ப காலமே எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க சந்தை?
இது வந்து ஒரு 7:30க்கெல்லாம் இங்கே ஆரம்பம் ஆயிரும். 9 o'clockக்கெல்லாம் 9:30க்கெல்லாம் எல்லாம் க்ளோஸ் ஆயிரும். இல்லை எல்லாரும் அப்படி அப்படியெல்லாம் போயிடுவாங்க.
31,000 31,000 31,000 31,000 31,000.
தான் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி.
இது கட்டா பாரு ஒண்ணு
ஓ கட்டா கட்டா பாறையில கட்டா.
கட்டா.
ஓ கட்டா. இது வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்வோம்.
3000 போகும் கிலோ. இந்த குறையா தான் போகும். இன்றைக்கு கேட்குறாங்க அதே 3000 போகும்.
31,000 31,000
அது சட்டி கட்டா.
ஆ
3000 போறேன். இந்த 2700. 31,000 31,000 31,000 31,000 31,000 31,000 31,000 31,000
அந்த வியாபாரி உங்கோணம் இங்கோணம் உங்கோணம் இஞ்சால இஞ்சாலம் வெட்டிக்காரன் இடம் விட இடம் இல்லாம இருப்பான். அப்படி முழு இடத்தாலையும் போயிடுவாங்க.
ஆ
ஆனா ஒரு ஒரு இடங்களுக்கு போய் தொண்டமானார் போவாங்க, அப்படியே மயிலடி அங்கெல்லாம் போய் தான் பெறுவாங்க. வந்தா இங்கதான் சரியா அந்த 7:30க்கு அதுக்கு முதலே வேற வேற இடங்களெல்லாம் தந்த மீன் எல்லாம் கூடிடுவாங்க. இங்க வந்து 7:30ண்டா 7:30 தான்.
சரியா ரயில் ஸ்டார்ட்டா?
ஓ, இங்க 7:30ண்டா 7:30க்கு தான் ஸ்டார்ட் ஆகும்.
31,000 31,000 31,000 31,000 31,000 31,000 31,000.
ஐயா வணக்கம் ஐயா, கதைக்கலாமா உங்களோட? என்ன மாதிரி தொழிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
ஓ,
என்ன மாதிரி இன்றைக்கு என்னென்ன மீன் பட்டுச்சு உங்களுக்கு?
இன்னும் பேரக்கூடிய பூஞ்சக்கண்ணி எல்லாம் கிடந்தது.
ஆ
அதுவும் பெருசா சந்தையில விலை இல்லை, என்னக்கா இல்லை.
ஆ
ஓ, என்ன
எத்தனை கிலோ மீன் பட்டுது ஐயா இன்றைக்கு?
ஒரு நான் பார்க்க ஒரு 25 கிலோ மீன் தரும், 25-30 கிலோ மீன் தான் தரும்.
பூஞ்சக்கண்ணி எவ்வளோ ஐயா போகுது கிலோ?
கிலோ இந்த பெரிய கூறில் கொடுத்தலாம் விற்கிற 4000 ரூபா தான் கொடுத்தது இருக்கா.
ஆ
கூத்துல போட்டால் 4000 ரூபா கொடுத்தது விலை இல்லை. என்ன காசே இல்லை.
25 கிலோ மீன் 4000 ரூபா தான் போயிருக்கு.
இல்லை, 13,000 ரூபா கொடுத்தா இல்லை மொத்தமாக.
ஆ
13,000 ரூபா கொடுத்தது என்ன காசு இல்லை.
ரெண்டாலும் இப்போ அந்த என்னத்துக்காண்டி இப்போ விலை குறைவா போய் கொண்டிருக்கு?
என்ன ஆவணி ஞாயிறுன்றாங்க,
என்னண்டையா?
ஆவணி ஞாயிறுன்றாங்க. ஆவணி ஞாயிறா அதோட ஆவணி ஞாயிறு பெரிய சாப்பிடுங்க சனங்கள் இவங்கள் இன்னும் ஏமாத்தி கொடுத்துறாங்க மீன்கள்.
ஆ நிறைய இப்போ இந்த கோயில்கள் கொடியேறி இருக்கிறதாலையும் உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டம் தானே.
கோயில் முக்கியமான கோயில் எல்லாம் முடிஞ்சுதுதான்.
இப்போ இங்க வெல்ற கோயில் தொடங்கி இருக்குல்ல.
ஓ, வல்ற கோயில் ஒன்று தான். அது நல்லூர் எல்லாம் முக்கியமான கோயில், நல்லூர் சன்னதி எல்லாம் முக்கியமான கோயில் எல்லாம் முடிஞ்சதுதான். அது முடிஞ்சு அங்கே மீன் வளர்த்து வச்சுறாங்க. இல்லை என்னென்று நாங்கள் தொழில் செய்ய மனம் பெறும் இப்படி நட்டத்தில் வந்தோம்.
இப்போ ஒரு நாளைக்கு ஏன் நீங்க இப்போ தொழிலுக்கு போகணும்னு சொன்னா எவ்வளோத்துக்கு மண்ணெண்ணெய் அடிக்கும்?
இப்போ அதை ஃபுல்லாக அடிக்கணும். தொழில் புறங்க அந்த கேன் ஃபுல்லாக அடிக்கணும்.
அது எத்தனை லிட்டர் can ஐயா?
60 லிட்டர் can, 60 litre எண்ணெய் அடிக்கணும்.
ah
போய் வர 40-50 லிட்டர் என்ன முடியும்.
ஆ
ஓ,
அது நீங்க எத்தனை பேர் போவீங்க தொழிலுக்கு?
நாங்கள் 2 பேர் போவோம். 2 பேர் போவாங்க, சில தனியாக போவோம்.
ஆ
ஓ,
எல்லாம் கஷ்டம் தானே ஐயா.
சரியான கஷ்டம். ஸ்ரீலங்கால இருந்து பிழைக்கல, சரியான கஷ்டம்.
கூடுதலா இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா கருவாடு வந்து கூடுதலா போட்டிருக்கீங்க. என்னென்ன கருவாடு என்னென்ன விலைக்கு போகுது அப்படின்னு சொல்லி நாங்கள் இதில் கேட்போம். ஆமா, இந்த கருவாடுகள் என்னென்ன விலை போகுன்றத சொல்லுங்க. நாங்கள் வந்து வந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ஃபுல்லா வந்து கருவாடு வந்து போட்டிருக்கீங்க. இப்ப கருவாடுகள் வந்து என்னென்ன விலைக்கு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு அப்படின்னு சொன்னா நீங்க வந்து இப்ப உங்களுக்கு லாபம் அப்படின்னு சொன்னா நீங்க வந்து இங்க வந்து அம்மாவோட வந்து கதைச்சு வாங்கலாம். வணக்கம் அம்மா, என்ன பேரம்மா உங்களுக்கு?
வணக்கம் அண்ணா. எனக்கு விஜய ரசா அஞ்சனாதேவி. என்ற கருவாட்டு பதிவு வாடி மாம்பழம் வாடி என்றா தான் தெரியும். இங்க எல்லாமே இருக்குது. கட்டா இருக்குது, சுங்கன் இருக்குது, சாலை இருக்குது, வெளிநாட்டு உற்பத்தி எல்லாமே கனவா இருக்குது, இறால் இருக்குது, நெத்தலி இருக்குது, பிரியாப்பேரை இருக்குது, எல்லாமே இங்க இருக்குது.
எல்லாமே இருக்கு. சாரி, அப்ப என்னென்ன கருவாடு என்னென்ன விலைக்கு போகுதுன்னு சொல்லுங்க ஒருக்கா.
ஒவ்வொரு டேர்ன்லேயும் ஒவ்வொரு விலைக்கு போகும். மீன்கள் கூட வார நேரம் குறைஞ்சு போகும், மீன் குறைஞ்சி வர்ற நேரம் கொஞ்சம் விலையா இருக்கும்.
ஓ
ஆனா எல்லா மீனும் எல்லா கருவாடுமே இந்த டைம்லயும் இங்க இருக்கும்.
இல்ல எப்ப வந்தாலும் எடுக்கலாம்.
எப்போ வந்தாலும் எந்த வெளிநாட்டு உற்பத்தி என்னாலும் சரி, இங்க கொழும்போ புத்தளம் இதுன்னு சொன்னாலும் சரி, என்ன உற்பத்தி என்னாலும் இங்க எடுக்கலாம்.
ஒவ்வொரு விலை போகும். ஆனா கருவாடுகள் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவங்கள அதை பதப்படுத்தி அதுல அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு லாபம் தான் வரும். இப்ப என்னென்ன கருவாடு என்னென்ன விலை போகுது அப்படின்னு சொல்லி அம்மா வந்து இப்ப சொல்லிடலாம். ஏன்னா ஒரு சீசனுக்கு வந்து மீன் வந்து கூடுதலா படுது அப்படின்னு சொன்னா மீன் என்னன்னு சொல்ற கருவாட்டின் விலை வந்து குறையும்.
ஒவ்வொரு டைம்லயும் ஒவ்வொரு விலையான சீசனுக்கு ஏற்ற மாதிரி போகும்.
இப்ப நார்மலா
இப்ப நார்மலா கட்டா வந்து ஒரு உப்பு கட்டான்னு சொன்னால் 1500 ரூபா, வெளிநாட்டு கட்டான்னு சொன்னா 25,000 ரூபா.
ஆ ஆ
அப்படி தொண்டன் என்று சொன்னால் ஒரு கிலோ 4000 ரூபா.
ஆ
உப்பு சாலை என்று சொன்னால் 700 ரூபா.
ஓகே.
கிளுறத்தான் தேடு என்று சொல்றது. அதென்று சொன்னால் 2-3 சைஸாக இருக்குது. அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை இருக்குது.
இப்ப எல்லா கருவாடும் நீங்க போட்டு இப்ப நீங்களே இப்ப யாராச்சும் உங்கள்ட்ட டிரான்ஸ்போர்ட் நீங்களே செய்வீங்க.
டிரான்ஸ்போர்ட் போடுறதோ, ஓ டிரான்ஸ்போர்ட்டுக்கும் போடுறது, வெளிநாட்டுக்கும் அனுப்புறது. ஓ
இப்ப நீங்க மீனாவும் கொடுப்பீங்க?
ஓ மீனாமே ஏற்றுவோம். 1000 கிலோ 2000 கிலோ 3000 கிலோ வந்து ஏற்றுவோம்.
ஆ
தொகையா ஐஸுக்கெல்லாம் ஏற்றுறோம் நாங்கள். அதான் கேஎம் எல்லாம் அடிச்சாங்க, பட்டி எல்லாம் இருக்குள்ள
ஆ ரைட் ரைட் ஓகேண்ணா.
அதெல்லாம் அடிச்சு அனுப்புறோம் நாங்கள். எல்லா மீனும் எடுக்கலாம்.
எல்லா மீனும் எடுக்கலாம். இப்ப கொஞ்சம் மீன் வேணும்னாலும் உங்கள்ட்ட வந்தா இங்க வந்து வாங்க.
ஓ கொஞ்சம் 5 கிலோ வேணாலும் எடுக்கலாம், 10 கிலோ வேணாலும் எடுக்கலாம். ஹோல் பண்ணிட்டு வந்தா நாங்கள் எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வைப்போம்.
ஆ ஆ சரி. இப்ப யாராச்சும் உங்களுக்கு மீன் வேணுமென்று சொன்னா கூட இப்ப என்னன்னு சொல்றது, முதல்ல ஆமா அண்ணாக்களோட கதைச்சு போட்டு
ஓ முதல் நாளைய கதைச்சு அடுத்த நாளைக்கெல்லாம் நீட்டாக எடுத்து வச்சு உங்களுக்கு எல்லாம் வடிவா செய்து ஐஸில் வச்சு எல்லாம் நீட்டாக தரலாம்.
தருவீங்க. ஓகே ஓகேண்ணா, நன்றி.
எல்லா மீனும் எடுக்கலாம்.
எல்லா மீனும் எடுக்கலாம், முதல் நாள் சொன்னா சரி.
ஓ ஓ.
ஓகே. கேஎம்ஸ் அப்படின்னு சொன்னாலும் காட்டுவேன். நான் உங்களுக்கு அண்ணாக்களோட நம்பர் தாரேன். நீங்க யாராச்சும் கருவாடு வாங்கணும் அப்படின்னு சொன்னா அண்ணாக்களோட தொடர்பு கொண்டு நீங்களே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். நன்றி.
வெளிநாட்டு கருவாண்டானா உள்நாட்டு கருவாண்டா என்ன கருவாடானாலும் தருவோம்.
உங்களுக்கு என்ன கருவாடு வேணுமென்று சொன்னாலும் நீங்க இங்க வந்தா எந்த காலம், அதாவது இப்போ மாரி காலமா இருக்கட்டும், கோடை காலமா இருக்கட்டும், அப்படின்னு யோசிக்க தேவையில்லை. இங்க வந்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து கருவாடு எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. நன்றி அம்மா. ஓகே, இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். கூடுதலாக வந்து என்னென்ன மீன் என்னென்ன விலைக்கு போகுது அப்படின்றத நீங்களே நேராக வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு வந்து அவ்வளவு சனம் வந்து இதில் வந்ததே நீங்கள் பார்த்துருப்பீங்க. கூடுதலாக அந்த வியாபாரிகள் எல்லாம் வந்து இங்கே வந்து மீன் எடுத்து கொண்டு போயிடணும். மற்றது நீங்களும் யாராச்சும் மீன் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி விலைக்கு வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோ நாங்கள் இதோட வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு தாங்க. இன்னும் ஒரு நல்ல வீடியோட சந்திக்கலாம். Thank you.